மகர ராசிக்கான அதிபதி பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அது சனி பகவான் தான். ஸோ இவங்க எவ்வளோ தான் ஹார்ட் ஒர்க் போட்டாலும் பார்த்தீங்கன்னா இவங்களோட குணநலங்கள் ஒரு தாமதமான வெற்றியை தான் எப்பவுமே அடைவாங்க. என்னதான் எஃபோர்ட் போட்டாலும் அந்த டிலே இன் விக்ட்ரி வந்து எப்பயுமே இருக்கும் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து சில நேரங்களில் மன அழுத்தம் அண்ட் கடினமான குணம் இருக்கும். ஜெர்மன் நியூமராலஜி அதிர்ஷ்ட எண்களை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு முக்கியமான வளர்ச்சி, ஒரு செல்வம், ஒரு அதிகாரத்துக்கான ஒரு எண்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ண வேண்டியது மூன்று, ஆறு, எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு, முப்பத்தி ஐந்து அண்ட் நாற்பத்தி நாலு. ஸோ இந்த எண்களை வந்து நீங்கள் இந்த மாதிரியான வளர்ச்சி, செல்வம், அதிகாரத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து பாசிபிலிட்டிஸாக கிடைக்கும். அண்ட் சிமிலர்லி நினைத்த வெற்றி, ஒரு ஆட்சி சக்தி வேணும், ஒரு எனக்கு வந்து ஒரு வில்லிங்னஸ் இருக்கணும், நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணணும், பெஸ்ட்டாக இருக்கணும், நான் இந்த பொசிஷனில் பவர்ஃபுல்லாக இருக்கணும், இப்போ பொருளாதார நிலைமை, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட எண்கள் எட்டை நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு பாசிட்டிவ் திங்கிங் உங்களுக்கு அதுக்கு கிடைக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் சிமிலர்லி பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் இருக்க ஒரு ப்ராப்ளமாக இருக்குது, ஒரு அமைதியே இல்லாமல் இருக்குது, இப்போ ஒரு சோல் நம்பர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சோல் நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணனா ஒரு சிக்ஸ் என்ற நம்பரை நீங்கள் வந்து எடுக்கலாம். அதாவது ஆறு என்ற நம்பரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ இது எக்ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா சோல் நம்பர்னு நம்ம இதை சொல்லுவோம். And most important destiny number, அதாவது விதி எண்ணுன்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள், ஒரு லாங் டைம் விக்ட்ரி வேணும், நான் வந்து நீண்ட கால வெற்றியை பெறணும், அந்த மாதிரி ஃபேமஸ் ஆகணும், அந்த மாதிரியான தாட் ப்ராசஸில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பதினேழு அல்லது இருபத்தி ஆறு என்ற நம்பரை வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே ஏன் இதை நம்ம சொல்கிறோன்னா, ஜஸ்ட் ஜெர்மன் நியூமராலஜி படி இந்தந்த நம்பர்ஸ் வந்து ஒரு ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து க்ரியேட் பண்ணும். இதுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக கருப்பு. கருப்பு வந்து பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா உங்களோட சனியின் நிறம் பேசிக்கலாக. ஸோ சனி பகவானோட நிறம்ன்றதுனால அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஆற்றலும் ஒரு ப்ரொடெக்ஷனும் கொடுக்க வேண்டிய ஒரு கலர் அது கருப்பு. ஸோ பேசிக்காக சைக்காலஜிக்கல் ஃபேக்டர் படி நம்ம இந்த கருப்பு யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு ஒரு ப்ரொடெக்ஷன் மோடில் தான் இருப்பீங்க. அண்ட் சிமிலர்லி பார்த்தீங்கன்னா நீலம். நீலம் வந்து பார்த்தீங்கன்னா மன அமைதிக்காகவும் நிதி வளர்ச்சிக்காகவும் இந்த கலர் யூஸ் பண்ணுறோம், especially navy blue colour. And similarly golden brown இல்லைனா ஒரு தங்கம்கான நிறத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களோட தொழிலில் வந்து முன்னேற்றமும் செல்வமும் கண்டிப்பாக பெருகும். ஸோ இந்த மாதிரியான கலர்ஸ் நீங்கள் வந்து சூஸியாக எடுத்து போடுங்க. உங்களோட ராசிக்கான ஒரு வைப்ரேஷன்ஸையும் குட் வைப்ரேஷன்ஸை வந்து இது க்ரியேட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ராசி கற்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கான கற்கள் நீலம், அதாவது ப்ளூ சஃபயர்னு சொல்லுவாங்க.